குருதியில் பூத்த மலர், புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. குணம் என்னும் குன்றா விளக்கு. ரோமில் அனைவரும் படிக்க வேண்டும் என்ற சட்டம் இருந்தும் கூட மரியாவுக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. ஆனால் மற்றவர்களை விட எப்படி வாழ வேண்டும் என்பது நன்றாக தெரிந்திருந்தது. குடும்பத்தை பராமரிப்பதிலும் பொறுப்புடன் செயல்படுவதிலும் ஜெபம் செய்வதிலும் இறைவனின் அன்புறவிலும் இளமையில் முதியவளாக வாழத் தொடங்கினாள். விசுவாசத்தில் வேரூன்றி இறை அன்பிலும் உறவிலும் கொண்ட நம்பிக்கை அவளின் உண்மை வாழ்விற்கு உறுதுணையாக நின்றது. மரிய கொரற்றியின் வாழ்வு அமைதியும் ஒழுக்கமும் மரியாதையும் நிறைந்ததாகவும் இரக்கம் நிறைந்ததாகவும் இருந்தது. நல்ல குணநலன்களுடன் பிறரிடம் பக்குவமாக பேசுவதிலும் வல்லவளாக வளர்ந்தாள். மரியா தன் சகோதர சகோதரிகளோடு சேர்ந்து சிறப்பாக பாடுவாள். அவள் இறைவனை நினைத்து பாடும் பாடல்கள் உள்ளத்தை கொள்ளை கொள்வதாக அமையும். அத்தனையும் கேள்வி ஞானம்தான். செய்கின்ற சமையல் வேலையையும் சோம்பல் இல்லாமல் செய்ய அவளது பாடல்கள் அவளுக்கு துணை நின்றன. அவள் பாடலுக்கு அந்த ஊரே செவிமடுத்திருக்கிறது. பறவைகளின் கீச் கீச் ஓசையும் துளைப்பட்ட மூங்கில்கள் வழியாக வரும் இயற்கையின் பரிசாம் காற்றும் அவள் பாடலுக்கு இசையமைத்து கொடுத்திருக்கின்றன. அவள் பாடலின் இனிமையில் பல முறை தன்னையே மறந்து நின்றதாக அவள் அம்மா அசுந்தா கூறியுள்ளார். கிணற்றிலிருந்து தண்ணீர் சுமந்து செல்வாள் கொரற்றி. வழியோரங்களில் எல்லாம் விழியை அலைய விடவோ தேவையின்றி தன் நடைக்கு தடையோ இடுவதில்லை. அவளது சுறுசுறுப்பும் அறிவின் முதிர்ச்சியும் அவளை சிறுமி என்று சொல்லவே முடியாது. பலர் கொராட்சியை பாட்டியளவு அறிவு முதிர்ந்த சிறுமி என்று கூறுவார்கள். நாக்கில் நெருப்பு வளர்த்து வைத்திருக்கிற சிலரை பார்க்கும்போது பல் விழுவதற்கு பதில் நாக்கு விழாதா என நினைப்பதுண்டு. அந்த அளவுக்கு அறுத்தெடுத்து விடுவார்கள். கொராட்சியோ வாழ்ந்த காலத்தில் பிறர் வருந்த கடுஞ்சொல் உரைத்ததும் இல்லை, உரைக்க அறிந்ததும் இல்லை. தேவையின்றி வம்பளந்து வாழ்வின் வசந்த பொழுதுகளை வீணாக்கியதும் இல்லை. பெண்கள் பெண்களை அவ்வளவு எளிதாக பாராட்டி விடுவதில்லை. ஆனால் மரியா கொரற்றியை ஊரின் அத்தனை பெண்களும் பாராட்டியுள்ளார்கள்.
அவளது செயல்களால் கவரப்பட்டுள்ளார்கள். சிறுமியாக இருக்கும்போதே அவளை எவருடனும் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. மனிதையா, புனிதையா, துறவியா என்று சுழலும் சொல்லரங்கமே தங்கள் ஊர்களில் நடத்தியுள்ளனர். ஏழ்மையில் வளர்ந்த இவளுக்கு கல்வி அறிவு கிடைக்காததை எண்ணி அடிக்கடி வருந்தினாள். அறிவில் சிறந்த மரியாவுக்கு கல்வி கற்க வேண்டும் என்ற ஆவல் கொண்ட மரியாவுக்கு அது வாய்க்கவில்லை. அந்த காலத்தில் கல்வி மகள் பணக்காரர்களின் வீடுகளுக்கு தான் பாய் விரித்திருந்தாள். ஏழைகளை எட்டியும் பார்த்ததாக தெரியவில்லை. தானமாய் கொடுக்க வேண்டிய கல்வி வியாபார பொருளாகி அதுவும் கூவி கூவி விற்கும் நிலைக்கு சென்றிருப்பதற்கு காரணம் கல்வி பண்டிதர்களின் தாழ்வாரங்களிலே தங்கிவிட்டதுதான். ஏழ்மையில் வாழ்ந்தாலும் மரியாவை பார்ப்பவர்கள் அனைவரும் இவள் ஒரு பணக்காரன் வீட்டு மகளைப் போல் அழகாக இருக்கிறாள் என்றும் ஒரு தேவதை போல் இருக்கிறாள் என்றும் கூறினர். இளைஞர்கள் எல்லாம் அவளை பார்க்க தவம் கிடந்தார்கள். ஆனால் மரியா எதையும் கவனிக்காமல் ஒழுக்கத்தோடு தான் உண்டு தன் வேலையுண்டென்று இருந்தாள். அவள் சந்தைக்கு பொருட்கள் வாங்க செல்லும் போது ஆண்களின் தொந்தரவுக்கு ஆளாகியிருக்கிறாள். மோசமாக பார்ப்பதும் ஏதாவது வார்த்தைகளை கொட்டுவதும் வழக்கமாக இருந்திருக்கிறது. இதையெல்லாம் மாதாவிடம் ஒப்பு கொடுத்துவிட்டு மன உறுதியோடு தன் கடமைகளை செய்தாள். மனதை அலைய விடாது தன் கட்டுப்பாட்டில் வைப்பவர்கள் எவரும் உலகின் வரலாற்று பக்கம் இடம் பிடிப்பார்கள். பத்தோடு பதினொன்றாக பிறந்து உண்டு மடிய வேண்டுமென்று மரியா விரும்பவில்லை. சரித்திரத்தின் பக்கத்தை தன் பக்கம் திருப்ப முயற்சித்தாள். குணத்தால் ஒழுக்கத்தால் உயர்ந்து நின்றாள் இந்த குட்டி தேவதை.